கொழும்பு கொட்டாஞ்சேனையில் தவறான முடிவெடுத்து உயிரிழந்த மாணவி ராமநாதன் கல்லூரி ஆசிரியரால் கொழும்பு ராமநாதன் கல்லூரி ஆசிரியரால் தவறான முறையில் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தப்பட்டிருப்பதாக போலீசார் தற்பொழுது உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். நேற்றைய தினம் சிஐடியில் ஆஜராகியிருந்தார் இன்னும் ஒரு சர்ச்சைக்குள்ளாகி இருந்த ஆசிரியராகிய கல்வி நிறுவனத்தினுடைய ஸ்தாபகராக இருந்திருக்கக்கூடிய சிவானந்தராஜா அவர்கள் சிஐடியில் ஆஜராகி சில விடயங்களை தெரிவித்திருந்தார். இந்த சம்பவம் இடம்பெற்றதுக்கு பிறகு குறித்த மாணவி மாடியிலிருந்து விழுந்து இறந்ததன் பிற்பாடு இருவர் இது தொடர்பான சர்ச்சைகளில் சிக்கியிருந்தார்கள். ஒருவர் கொழும்பு ராமநாதன் கல்லூரியினுடைய ஆசிரியர், அடுத்தவர் குறித்த மாணவி சென்று வந்த தனியார் கல்விச்சாலையினுடைய நிறுவனர். இந்த இருவரும் இந்த விடயம் தொடர்பாக சர்ச்சையில் சிக்கியிருந்தார்கள். இந்த நிலையில் குறித்த கல்வி நிலையத்தினுடைய நிறுவனர் சிவானந்த ராஜா என்று அழைக்கப்படுகின்ற நபர் நேற்றைய தினம் சிஐடியில் தானாகவே ஆஜராகி இருந்தார். அது மட்டுமல்லாமல் அவருக்கு எதிராக போராட்டங்கள் நடத்தப்பட்டிருந்தது. குறித்த இருவருக்கு எதிராகவுமே பெற்றோர்கள், பெண்கள் கொழும்பிலே அணிதிரண்டு பாரிய போராட்டத்தை முன்னெடுத்திருந்தார்கள். இதில் அவர்களுடைய படங்களை தாங்கிய பதாதைகளுக்கு செருப்பால் கூட பெண்கள் அடித்து அந்த காணொளிகள் சமூக வலைதளங்கள் எங்கிலுமே பரவி இருந்தது. அது மட்டுமில்லாமல் இந்த முதலாவது சந்தேக நபராக இருக்கக்கூடிய அந்த ஆசிரியர், ராமநாதன் கல்லூரியினுடைய ஆசிரியர் புத்தளத்திற்கு இடமாற்றம் செய்யப்பட்டிருந்தார். அந்த குற்றங்கள் இடம்பெற்று பல காலத்திற்கு பிறகு இப்பொழுதுதான் அவருக்கு அந்த இடமாற்றம் கூட வழங்கப்பட்டிருந்தது. அந்த அடிப்படையில் அவர் புத்தளத்திற்கு இடமாற்றலாகி சென்றிருந்தார். இந்த நிலையில் பாலியல் குற்றங்களோடு சம்பந்தப்பட்டவர்கள் எங்களுக்கு வேண்டாம் என்று கூறி புத்தளம் பெற்றோர்கள் அங்கே குழம்பியிருந்தார்கள். அவர்களும் ஒரு ஆர்ப்பாட்டத்தை நேற்றைய தினம் புத்தளத்திலே முன்னெடுத்திருந்தார்கள். இதனை அடுத்து கடுமையான அழுத்தம் இந்த விடயத்தில் ஆளும் தரப்பினருக்கு பிரயோகிக்கப்பட்டது. இந்த விடயம் பாராளுமன்றத்தில் பேசுபொருளாக எடுத்துக்கொள்ளப்பட்டது. எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தொடங்கி பல எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் இந்த மாணவி மாணவியினுடைய இறப்புக்கு நீதி கிடைக்க வேண்டும், ஆளும் தரப்பு அமைச்சுக்கள் என்ன செய்து கொண்டிருக்கின்றன, குறிப்பாக பெண்கள் மகளிர் விவகார அமைச்சு என்ன செய்து கொண்டிருக்கின்றது என்பது போன்ற பல கேள்விகளை பாராளுமன்றத்திலே எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் எழுப்பியிருந்தார்கள். இந்த நிலையில் கடும் வாக்குவாதங்களும் பாராளுமன்றத்திலே இடம்பெற்றிருந்தன. சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க, பிரதமர் ஹரிணி அமரசூரிய, மகளிர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் மற்றும் சஜித் பிரேமதாச இவர்கள் போன்றவர்களுக்கிடையில் காரசாரமான விவாதம் பாராளுமன்றத்திலே இந்த விடயம் தொடர்பாக இடம்பெற்றிருந்தது. இதில் மகளிர் விவகார அமைச்சர் சரோஜா தேவி போல்ராஜ் அவர்கள் பேசிய பொழுது அந்த மாணவிக்கு மன அழுத்தம் என்பது போன்ற சில விடயங்களை கூறியிருந்தார். அது சர்ச்சைக்கு உள்ளாகி இருந்தது. இதேவேளை இதை அரசியலாக்க பார்க்கிறீர்கள் என்கின்ற விடயங்கள் கூட அங்கே கூறப்பட்டிருந்தது. இதனால் அரசாங்கத்தின் மீது ஒரு பாரிய விமர்சனம் முன்வைக்கப்பட்டிருந்தது. இந்த பிரச்சினை தொடர்பாக இந்த விடயத்தில் நீதியை நிலைநாட்டுவதற்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பின்னடிக்கின்றது என்கின்ற விமர்சனம் நேற்றைய பாராளுமன்ற நடப்பின் பின்னர் உருவாகி இருந்தது. இதேவேளை மகளிர் விவகார அமைச்சர் சரோஜா தேவி சாவித்ரி போல்ராஜ் அவர்கள் உடனடியாக பதவி விலக வேண்டும் என்கின்ற கோரிக்கை கூட முன்வைக்கப்பட்டிருந்தது. எதிர்க்கட்சி பெண் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவரால் அந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருந்தது. அவர் அந்த கோரிக்கையை முன்வைத்த காணொளிகள் கூட சமூக வலைத்தளங்களிலே வைரலாக பரவியிருந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இந்த நிலையில் தற்பொழுது இந்த சிஐடியில் நேற்றைய தினம் அந்த கல்விச்சாலையினுடைய தனியார் கல்விச்சாலையினுடைய நிறுவனர் ஆஜராகியதன் பிற்பாடு இன்றைய தினம் இவ்வாறான ஒரு முடிவு வெளியாகி இருக்கின்றது, ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. அந்த ஆஜராகி இருந்த அந்த கல்விச்சாலையின் நிறுவனர் தெரிவித்த விடயங்களில் அந்த கல்விச்சாலைக்கு வருகை தந்த முதல் வாரத்திலேயே குறித்த மாணவி சுகயீனமுற்றதாகவும் மயங்கி விழுந்ததாகவும் பின்னர் தந்தையாருக்கு அது தெரியப்படுத்தப்பட்டு அனுப்பி வைக்கப்பட்டதாகவும் பின்னர் தாயை அழைத்து இரண்டு மூன்று வாரங்களின் பிற்பாடு தாயை அழைத்து குறித்த மாணவியை அனுப்பி வைத்ததாகவும் அதன் பிறகு அவர் குறித்த கல்விச்சாலைக்கு வரவில்லை என்பதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். ஆனால் அவர் மீது முன்வைக்கப்படுகின்ற பிரதான குற்றச்சாட்டு அந்த மாணவியை பலர் முன்னிலையில் அவர் அவமானப்படுத்தி இருந்தார். அந்த மன அழுத்தம் தாங்க முடியாமல் தான் அந்த மாணவி உயிரிழந்ததாக, அதாவது தவறான முடிவெடுத்து உயிரிழந்ததாக கூறப்படுகின்றது. இதேவேளை குறித்த மாணவியினுடைய நடன ஆசிரியை சில விடயங்களை கூறியிருந்தார், பகிரங்கப்படுத்தியிருந்தார். அவர் கூறிய விடயங்களில் ஏற்கனவே நடந்து முடிந்த பல விடயங்கள் குறித்து புதிதாக அந்த மாணவி சென்ற இடங்களுக்கு, பாடசாலையாக இருக்கலாம் அல்லது டியூஷனாக இருக்கலாம், சென்ற இடங்களிலே அனைவரும் அந்த மாணவியிடம் உனக்கு என்ன நடந்தது, உனக்கு ஆசிரியர் என்ன செய்தார், இது போன்ற விடயங்களை மீண்டும் மீண்டும் கிளறியதனால் ஏற்பட்ட மன அழுத்தம் அவளுக்கு இருந்ததாகவும் அந்த நடன ஆசிரியை தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் கொழும்பு ராமநாதன் கல்லூரியைச் சேர்ந்த ஆசிரியர் குறித்த மாணவியை துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கியமை உறுதிப்படுத்தப்பட்டிருப்பதாக போலீசார் தகவல் தெரிவித்திருக்கின்றார்கள். ஆகவே இந்த உயிரிழப்புக்கான, இந்த மாணவியினுடைய இறப்புக்கான நீதி துரிதப்படுத்தப்பட வேண்டும். அடுத்த ஒரு மாணவிக்கு அநீதி இதுபோல நடக்கக்கூடாது, அதற்கான தக்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பது அனைத்து மக்களதும் பெற்றோர்களதும் எதிர்பார்ப்பாக இருக்கிறது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.